பார்மசிகளில் விற்கப்படும் குறிப்பிட்ட ஒரு வகையான மருந்து தொடர்பாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மருந்தை உட்கொண்ட ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஏழு பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். சேனல் ஃபோர் தொலைக்காட்சி, Asda super market, Tesco super market ஆகியவற்றுக்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. லண்டனில் மிகவும் வித்தியாசமான முறையில் பாராளுமன்றம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. கட்விக் விமான நிலைய ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளார்கள். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பார்மசிகளில் விற்கப்படும் குறிப்பிட்ட ஒரு வகையான மருந்து தொடர்பாக அவசர எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மருந்தை உட்கொண்ட ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஏழு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மருந்து எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் சாதாரணமாக பார்மசிகளில் வாங்கக்கூடிய சொபிக்ளோன் சொபிக்ளோன் என்கின்ற ஒரு மருந்து. இது வந்து ஒரு நித்திர குளிசை, அதாவது தூக்கம் வராட்டி நாங்கள் போடுற நித்திர குளிசை. அந்த குளிசையை உட்கொண்ட ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஏழு பேர் வந்து ஆபத்தான முறையில் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், துரம் பகுதியில் நடந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய Stockton on Tees Stockton on Tees அந்த இடத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனையில் தான் இந்த ஏழு பேரும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே பார்மசிகளில் இந்த குறிப்பிட்ட மருந்தை யாராவது வாங்குற நீங்கள் இருந்தால் தயவு செய்து அந்த மருந்தை வந்து மருத்துவருடைய ஆலோசனையின் பின்னர் வாங்கவும். சொபிக்ளோன் என்கின்ற பேர் இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த மருந்து தான். இந்த மருந்தை உட்கொண்டதன் காரணமாக ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஏழு பேர் மருத்துவமனைகளில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். சேனல் ஃபோர் தொலைக்காட்சிக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கை தொடர்ந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிஃபார்ம் யூகே கட்சி. ரிஃபார்ம் யூகே கட்சி சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நேற்றைய செய்திகளை நான் சொல்லியிருந்தேன். நான் ரிஃபார்ம் யூகே கட்சியைச் சேர்ந்த ஒரு பிரமுகர் ஒரு ஆள் வந்து பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களுக்கு எதிராக இனவாத கருத்தை குறிப்பிட்டார் என்று சொல்லியும், அவர் குறிப்பிட்ட அந்த விஷயத்தை வந்து ரகசியமாக ஒளிச்சிருந்து வீடியோ எடுத்தது சேனல் ஃபோர் தொலைக்காட்சியினுடைய அண்டர் கவர் ரிப்போர்ட்டர்ஸ், அதாவது மறைமுகமாக இயங்குகின்ற செய்தியாளர்கள் தான் இதை ரகசியமான முறையிலே வீடியோ எடுத்து வெளியிட்டிருந்தார்கள். எனவே அந்த வீடியோ எடுத்ததன் காரணமாகவும் அதனை வெளியிட்டதன் காரணமாகவும் இப்பொழுது ரிஃபார்ம் யூகே கட்சி வந்து சேனல் ஃபோர் தொலைக்காட்சிக்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்கின்றது. அதேவேளையில் இன்னும் ஒரு தொலைக்காட்சி சார்பாக ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைசல் ஃபராஜிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அந்த கேள்வி என்னென்னு சொன்னால், நீங்கள் இந்த இனவாத தாக்குதல் சம்பந்தமாக பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களிடம் மன்னிப்பு கோருகிறீர்களா என கேட்கப்பட்ட போது அதுக்கு நைசல் ஃபராஜ் அவர்கள் தெளிவான ஒரு பதிலை சொல்லாமல் it's horrible it's horrible என்று மட்டும்தான் பதில் சொன்னவர். அதனுடைய அர்த்தம் வந்து நீங்க மன்னிப்பு கேட்குறீங்களா இல்லையான்னு சொல்லி செய்தியாளர் திரும்பி கேட்டவர். என்னென்னு சொன்னா it's horrible என்று சொன்னா என்ன அர்த்தம், மன்னிப்பு கேட்குறீங்களா இல்லையான்னு சொல்லி திருப்பி கேட்ட போது it's horrible என்று மட்டும்தான் சொன்னவர். வேறு எந்த விதமான பதிலையும் அவர் சொல்ல மறுத்துவிட்டார். எனவே இப்படியான ஒரு பின்னணியில இப்பொழுது ரிஃபார்ம் யூகே கட்சி சேனல் ஃபோர் தொலைக்காட்சிக்கு எதிராக வழக்கு பதிந்துள்ளது.
அதே வேளையில் Asda மற்றும் Tesco ஆகிய சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு எதிராகவும் வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ளன. இந்த வழக்குகள் எதுக்காக என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக வந்து யூகேல வந்து ஈ கொலாய் என்று சொல்லி ஒரு பாக்டீரியா ஒன்று வந்து வேகமாக பரவி கொண்டு வருது. இந்த பாக்டீரியா வந்து மோஸ்ட்லி எதில் பரவுது என்று சொன்னால் எங்களுடைய அந்த சலாட் இலை இருக்குது, நாங்கள் சாப்பிட்ற சலாட், அந்த சலாட் இலைகளில் தான் வந்து அதிகமாக பரவுது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஈ கொலாய் பாக்டீரியா வந்து ஒரு நல்ல பாக்டீரியா தான். அது வந்து உணவை சமிபாடடைய செய்வதற்கும் மற்றும் விட்டமின்களை உருவாக்குவதற்கும், குறிப்பாக வந்து விட்டமின் கேயை உருவாக்குவதற்கும் இந்த வகையான பாக்டீரியாக்கள் வந்து உதவி செய்கின்றன. இருந்தாலுமே கூட அந்த பாக்டீரியாவினுடைய ஒரு திரிவு, ஒரு வடிவம் வந்து மனித உடல்ல வந்து பல்வேறு விதமான தாக்கங்களையும் உருவாக்கும், நெகட்டிவான தாக்கங்களையும் உருவாக்கும். வயிற்றோட்டம் மற்றும் வாந்தி போன்றவற்றை இந்த பாக்டீரியா உருவாக்கும். இந்த பாக்டீரியாவினுடைய தாக்கம் காரணமாக அண்மையில் இந்த கிழமை வந்து யூகேல வந்து ஒருவர் இறந்திருந்தவர், இன்னும் நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கணும். எனவே இந்த ஈ கொலை பாக்டீரியா வந்து Tesco மற்றும் Asdaவில் விற்கப்பட்ட சாண்ட்விச்சுகளில் இருந்த என்று சொல்லியும் அந்த சாண்ட்விச்சை சாப்பிட்ட இரண்டு பேர் வந்து பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்காக இப்பொழுது Asda மற்றும் Tesco ஆகிய சூப்பர் மார்க்கெட்டுகள் மீது வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ளன. Tesco நிறுவனம் தெரிவிக்கின்ற போது தாங்கள் இன்னும் வழக்கு சம்பந்தமான எந்தவிதமான கடிதங்களையும் பெறவில்லை என தெரிவித்துள்ளது. லண்டன் கட்விக் விமான நிலையத்தில் பணிபுரிகின்ற முன்னூறு வரையான ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளார்கள். அடுத்த மாதம் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி தொடக்கம் பதினாலாம் தேதி வரை முதல் கட்டமாகவும், பின்னர் பத்தொன்பதாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஓராம் தேதி வரை இரண்டாவது கட்டமாகவும் இரண்டு கட்டங்களாக இந்த வேலைநிறுத்த போராட்டம் இடம்பெற உள்ளது. முன்னூறு வரையான ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள். நூறு வரையான ஊழியர்கள் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் என்றும், இருநூறு வரையான ஊழியர்கள் ஏனைய பொதுமக்களுடன் தொடர்புடைய ஏனைய தொழில்களை பார்க்கின்ற ஊழியர்கள் என்று சொல்லியும் சொல்லப்படுது. எனவே இவர்களுடைய வேலைநிறுத்தம் காரணமாக ஜூலை மாதத்தில் போக்குவரத்துகள் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உள்ளன. விமான நிலையத்தினுடைய பணிகள் வந்து தாமதமாவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி தொடக்கம் பதினாறாம் தேதி வரை முதல் கட்டமும், பத்தொன்பதாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஓராம் தேதி வரை இரண்டாம் கட்டமாகவும் வேலைநிறுத்த போராட்டம் இடம்பெற உள்ளது. எனவே இந்த குறிப்பிட்ட நாட்களில் விமான பயணங்களை மேற்கொள்ள இருக்கும் உறவுகள் முடிந்தவரை நேரத்திற்கே விமான நிலையம் நோக்கி செல்வது மச் பெட்டர். கட்விக் ஏர்போர்ட்ல வந்து இப்படி ஒரு பிரச்சனை என்று சொன்னால், ஹீத்ரூ ஏர்போர்ட்ல வந்து இன்னும் ஒரு வகையான பிரச்சனை. அது என்ன பிரச்சனை என்று சொன்னால், மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஹீத்ரூ விமான நிலையத்துக்கு ஒரு பயணியரால் போயிருக்கிறார். அப்படி போன இடத்துல வந்து அவருடைய ஹேண்ட் லக்கேஜ் வந்து செக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரியும், அங்கே ஒரு மிஷினுக்குள்ளே விடுவினம். அந்த மிஷின் வந்து டிடெக்ட் பண்ணும் ஏதாவது பொருட்கள் இருந்தால், அப்படி இல்லைன்னு சொன்னால் பாஸ் ஆகி வரும். அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது மற்ற பக்கம் போகும். அவருடைய பேக்கில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, இன்னும் ஒரு பொருள் வந்து டிடெக்ட் ஆனதால் மனுவலாக செக் பண்ணுற இடத்துக்கு அந்த பேக் போயிருக்குது. அப்படி அவருடைய பேக்கை வந்து செக் பண்ண வழிகிட்ட அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர் வந்து ஒரு பெண். அந்த பெண் செக்யூரிட்டி ஆஃபீஸர் அந்த பேக் எடுத்து செக் பண்ண வழிகிட்ட போது இந்த பயணி சொல்லியிருக்கார், அவ வந்து என்னுடைய பேக்கை தொடவும் கூடாது, செக் பண்ணவும் கூடாதுன்னு சொல்லி எதிர்ப்பு காட்டியிருக்கிறார். ஏன் எதிர்ப்பு காட்டினவர் சொன்னா, இந்த பயணி வந்து ஒரு யூத இனத்தை சேர்ந்தவர். அந்த பெண் செக்யூரிட்டி ஆஃபீஸர் வந்து தனக்கு என்னென்ன மொழிகள் தெரியுமென்றதை காட்டுறதுக்காக, உங்களுக்கு தெரியும் நாங்கள் வந்து இதில் ஒரு பச்சொண்டு குத்திருப்போம், என்னென்ன மொழிகள் எங்களுக்கு தெரியும் என்று. பொதுவாக வந்து அந்த மொழிகளோட பேரை எழுதாமல் அந்தந்த நாட்டினுடைய தேசிய கொடியை வந்து பதிச்சிருப்போம். இப்போ நாங்கள் இங்கிலீஷ் கதைப்போம் மட்டும் சொன்னால் யூகேனுடைய ஃப்ளாக் வந்து அதில் போட்டிருப்போம். அதே மாதிரி நாங்கள் ஃப்ரெஞ்சு கதைப்போம் மட்டும் சொன்னால் ஃப்ரான்ஸினுடைய ஃப்ளாக்கை வந்து இதில் போட்டிருப்போம். இப்படித்தான் பொதுவாக வந்து இந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து குத்திருப்பினோம். அவ என்ன செய்கிறான்னு சொன்னால், தனக்கு அரபிக் கதைக்க தெரியுமென்றதை காட்டுறதுக்காக அல்லது அரபிக் தெரியுமென்றதை பேசஞ்சர்ஸுக்கு சொல்றதுக்காக பலஸ்தீன் நாட்டினுடைய கொடியை வந்து அதில் போட்டிருந்துக்கிறா. அது வந்து இவருக்கு பிடிக்கல. பலஸ்தீன் நாட்டு கொடியை வந்து அணிஞ்சிருக்கிற ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் வந்து என்னுடைய பேக்கை செக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர் அந்த இடத்துல பிரச்சனை பண்ணி பிறகு வேறொரு ஆள் வந்து தான் அவருடைய பேக்கை வந்து செக் பண்ணது. அதுக்கு பிறகு இவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கார், இந்த மாதிரி பொது இடத்துல வேலை செய்கிற ஒரு ஆள் வந்து ஒரு அங்கீகரிக்கப்படாத நாட்டினுடைய கொடியை வந்து எப்படி இதில் குத்தி இருக்கலும் அதெல்லாம் சட்டவிரோதமானது என்று சொல்லி இவர் ஒரு வழக்கு போட்டோன்னே அப்போ ஹீத்ரூ விமான நிலைய அதிகாரிகள் சொல்லியிருக்கிறோம், இல்லை இல்லை அவ வந்து ஏன் அந்த பச்சை குத்தினவான்னு சொன்னால், அப்போ அரபிக்ன்றது பொதுவான மொழியாக இருந்தாலும் அரபிக் வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து ஒவ்வொரு விதமாக பேசுவினோம். அது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து ஒவ்வொரு விதமான அக்சென்டோட ஒவ்வொரு விதமான மொழி நடையோட பேசப்படுது. இவா பேசுகிற அரபிக் வந்து பலஸ்தீனில் பேசுகிற அந்த அரபிக் அந்த ஒரு அக்சென்டில் அவ பேசுவா. அதை குறிக்கத்தான் அந்த பலஸ்தீன் கொடி போட்டிருந்தவான்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுத்து அதை இவர் ஏற்றுக்கொள்ளையில என்ன இருந்தாலுமே கூட பலஸ்தீன் கொடியை வந்து பாவிச்சது வந்து பிழை என்று சொல்லி இவர் திருப்ப முறைப்பாடு செய்து கடைசியாக அது ஒரு பெரிய இழுபறியாகி கடைசியாக வந்து அவாக்கு வந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, இனிமேல் வந்து பலஸ்தீன் கொடி போடக்கூடாது. இப்பொழுது ஹீத்ரூ விமான நிலையத்தினுடைய நிர்வாகம் இந்த குறிப்பிட்ட பயணியிடம் மன்னிப்பு கோரியுள்ளது. லண்டனிலே இருக்கும் ஒரு புதுமையான பாராளுமன்றம் பற்றிய ஒரு தகவல். லண்டன்ல வந்து பாராளுமன்றம் எங்க இருக்குன்னு கேட்டா நீங்க எல்லாருமே சொல்லுவீங்க வெஸ்ட்மின்ஸ்டர்ல இருக்குது, தேம்ஸ் நதிக்கரையில இருக்குது, இந்த மாதிரி பாராளுமன்றம் எங்க இருக்குன்னு சொல்லி அச்சொட்டாக உங்களால சொல்ல முடியும். ஆனா இந்த பாராளுமன்றம் வந்து லண்டனின் கென்சிங்டன் நகரத்துல இருக்குது. என்ன விஷயம் என்று சொன்னா, லண்டன் கென்சிங்டன் நகரத்தில் இருக்கிற ஒரு பாடசாலை, அந்த பாடசாலைக்கு வந்து புதிதாக ஒரு அதிபர் வந்து வாரா. இப்போ ஒரு வருஷத்துக்கு முதல் அந்த அதிபர் வந்து மிகவும் இள வயதுடையவா, முப்பத்தஞ்சு வயசு தான். அந்த அதிபர் வந்து ஒரு விஷயத்தை வந்து புதுமையாக யோசிக்கிறார். என்னன்னு சொன்னா, என்னுடைய மாணவர்கள், என்னுடைய பாடசாலையில படிக்கிற மாணவர்களுக்கு வந்து இந்த பாராளுமன்றத்தில் பேசுற மாதிரி எதையுமே வந்து நேருக்கு நேர பேசுறது, பிள்ளைகளை வந்து சுட்டி காட்டுறது, ஜனநாயக முறைப்படி பேசுறது, இந்த மாதிரியான பண்புகளை வந்து சின்ன வயசுல இருந்தே போதிக்கணும். எனவே எங்களுடைய பாடசாலையில வந்து ஒரு சின்ன பாராளுமன்றம் ஒன்றை உருவாக்குவோம் என்று சொல்லி அவர்களுடைய பாடசாலையில ஒரு சின்ன ஒரு பாராளுமன்றம் ஒன்றை உருவாக்கி அந்த பாராளுமன்றத்தில் வந்து பேசுகிறாக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவர்கள் தான். மாசத்துல ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து மாணவர்கள் ஒன்று கூடி என்ன செய்யணும்னு சொன்னால் தங்களுடைய ஆசிரியர்கள் பற்றி ஒளிவு மறைவில்லாமல் நேருக்கு நேர சொல்லுவார்கள், சரி பிள்ளைகளை வந்து சொல்வார்கள்.
அதில் வந்து எப்படியும் சொல்லலாம், ஆசிரியர்கள் விட்ட பிழை சரி தவறு எல்லாத்தையும் வந்து வெளிப்படையாக சொல்ல முடியும். அந்த ஒரு தைரியத்தை வந்து சின்ன வயசுலேருந்தே பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் என்றும், அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களும் கேள்விக்குட்படுத்தப்படுவார்கள் என்றதை காட்டுறதுக்காகவும் இந்த ஒரு பாராளுமன்ற முறையை வந்து அந்த குறிப்பிட்ட பாடசாலை வந்து பின்பற்றி கொண்டு வருது. இந்த பாடசாலை எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன் கென்சிங்டன் நகரில் இருக்கும் சென்ட் பார்னபாஸ் சென்ட் பார்னபாஸ் என்ற ஒரு பாடசாலையில தான் இந்த பார்லிமெண்ட் வந்து செட்டப் பண்ணப்பட்டிருக்குது. இந்த பாடசாலையினுடைய புதிய அதிபர், இளம் அதிபர் ரெபேகா டிம்ஸ். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இவா தான் முப்பத்தைந்து வயதுடையவர். அவருடைய ஒரு ஆலோசனையின் பேரில் தான் இந்த பாராளுமன்றம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதில் வந்து கதைக்கிற மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்குது. அந்த வார்த்தைகளில் வேர்டிங்கில் வந்து சரியான கவனமாக இருக்கணும். ஆசிரியர் மாதிரி புண்படுற மாதிரி கதைக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் பிள்ளைகளை சுட்டி காட்டலாம் என்று சொல்லி முக்கியமான நிபந்தனை ஒன்றும் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த பாடசாலைக்கு இருக்கிற இந்த பாராளுமன்றம் வந்து இப்பொழுது ஊடகங்களினுடைய கவனத்தை பெற்று வருகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.